இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா ஜவ்வு மிட்டாய் ரெசிபி தான் பார்க்க போகிறோங்க. இது நாங்கள் சின்ன வயசில் இருக்கும்போது இந்த மாதிரி ஜவ்வு மிட்டாய் செஞ்சு சாப்பிடுவோங்க. இதுதான் உங்களுக்கு செஞ்சு காமிக்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, இன்றைக்கி ஒரு ஜவ்வு மிட்டாய் ரெசிபி தான் பார்க்க போகிறோங்க. இப்போ அதுக்கு அதுக்கான ஒரு கப்பு மண்டை வெல்லம் எடுத்திருக்கேன். இப்போ போட்டுக்கலாம். க மண்டை வெல்லத்தை கழுவி எடுத்துகிட்டு வந்துட்டேன். நான் இதை அரைக்க போகிறதில்ல. ஒரு அரை டம்ளர் தண்ணி விட்டுருக்கேன். மண்டை வெல்லம் நல்லா கரைஞ்சி பாகாக வரணும், பாகு மாதிரி வரணும். இது அந்த காலத்தில் உள்ள ரெசிபிங்க. இது சவுண்டாய் பண்ணி காமிக்கிறேன். இப்போ மண்டை வெல்லம் எடுத்திருக்கேன். அச்சு வெல்லம் இருந்தாலும் எடுத்துக்கலாம். இது வந்து பாகு பதம் வந்து வரட்டும். ஸ்டவ் ஆன் பண்ணிட்டேன். பாருங்கள், மண்டை வெல்லம் இப்போ கரைஞ்சி வந்துட்டுருக்கு. கரைஞ்சி அப்படி பாகாக வரணும். அது அந்த ஜவ்வு மிட்டாய் பதத்துக்கு பாகு காய்க்கணும். பாகு காய்ச்சிட்டு இன்னும் கொஞ்சம் கொதிக்கட்டுங்க. அப்புறம் சொல்கிறேன், நல்லா கொதிச்சு வரட்டும், பாகு பதத்துக்கு வரட்டும். இது வந்து பதம்தான் கரெக்டாக வரணும். இல்லைன்னா முருவலாயிரும், இல்லைன்னா இலக்கமாயிரும். பதத்துக்கு கரெக்டாக எடுக்கணும். அப்போ தான் ஜவ்வு மிட்டாய் நல்லா வரும். நாங்கள் அந்த காலத்தில் சின்ன பிள்ளைங்களா இருக்கும்போது செஞ்சு சாப்பிட்டதுங்க. இப்போ யாருமே இவ்வளோவா சாப்பிட்றதில்ல. அது பாருங்க, செஞ்சு காமிக்கிறேன். வெறும் மண்டை வெல்லம் மட்டும்தான். பாருங்கள், இப்படியே கிளறிக்கிட்டே இருக்கணும். லைட்டாக கிளறி பாகு பதத்துக்கு வரும்போது சொல்கிறேன். இன்னும் கொஞ்சம் கெட்டியாகணுங்க. இப்போ தான் கொஞ்சம் பதம் வந்துட்டுருக்குது. இதில் கலர் போடணுன்னாலும் போட்டுக்கலாம், கலர் போடலனாலும் ஓகே தான். இங்கே வேணால் கலர் போட்டுக்கோங்க. கேசரி பவுட்ரு இந்த மாதிரி ஏதோ ஒரு கலர் போட்டுக்கோங்க. நான் அன்றைக்கி கலர் போடலை. பாகு பதத்துக்கு வரட்டும். கிண்ணத்தில் கொஞ்சம் தண்ணி வச்சுருக்கோங்க. இதில் கொஞ்சம் ஊற்றி பார்க்கலாம்.
ஆ வந்துட்டுன்னு நினைக்கேன். சவு மிட்டாய் பதத்துக்கு வந்துருச்சு. ஒரு தட்டில் எண்ணெய் தடவிட்டு அதில் ஊற்றிக்கலாம். இதுதான் பதங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறேன். தட்டு எடுத்து வச்சுருக்கேன். அதில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி தடவிக்கலாம், இது ஒட்டாமல் வர்றதுக்கு. இது வந்து சூட்டோடு தான் சவு மிட்டாய் ரெடி பண்ணணும். கொஞ்சம் சூடாக தான் கையை வச்சு பண்ணணும். அதை அப்படியே ஊற்றிடலாம். பாருங்கள், ஊற்றிட்டேன். இவ்வளோதாங்க. இது என்ன பண்ணணும்னா சூட்டோட இப்படி இப்படி பண்ணிகிட்டே வரணும். அது கெட்டியாக வரைக்கும் பண்ணிகிட்டே வரணும். சூடாகவே தான் பண்ணணும். இப்படி சூடாக இருக்கும்போது தாங்க பண்ணணும். இப்படியே த இப்படி தள்ளி விட்டுட்டே இருந்தால் நல்லா கெட்டியாகிட்டே இருக்கும். பாருங்க, இப்படி பண்ணிகிட்டே இருக்கணும். அப்போ தான் சவு மிட்டாய் ரெடி ஆகிரும். இலக்கமாக தான் இருக்குது, கொஞ்சம் பண்ணிகிட்ருப்போம். கொஞ்சம் கெட்டியாக வரைக்கும் பண்ணிகிட்டு இருக்கணும். அப்படி கொஞ்சம் ஒயிட்டாக மாறி இருக்கு பாருங்க. இது அப்படியே கையில் எடுத்து இழுக்கணும். அப்படி சூடாக இருக்குது. கொஞ்சோண்டு இது கையில் எண்ணெய் தடவிட்டு இப்படி உருட்டி எடுத்துருங்க. சவு மிட்டாய் ரெடி ஆயிடுச்சு. ம் தம்பி சாப்பிட்டு சொல்லு.
கொடுங்க. ஆ, நல்லா இழுக்குது.
சவு மிட்டாய் இருக்கு பாரு. ம் டேஸ்ட் பாரு.
ம், சூப்பராக இருக்கு.
ம் நல்லாயிருக்கும் சவு மிட்டாய்.
நீங்களும் ஒரு முறை இப்படி செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பார்த்த எல்லாருக்கும் நன்றி.